ஓஹோன்னு வருவாங்கன்னு பார்த்தா அதிர்ஷ்டம் இல்லாத நடிகைகள் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டவங்க யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மோகினி. 90s காலகட்டத்துல ஒரு சில படங்கள்ல வந்துட்டு போயிருந்தாலும் தன்னோட பேரழகால இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காங்க மோகினி. பெயருக்கு ஏத்த மாதிரி மோகினிய மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க நடிச்சு வெளிவந்த முதல் படம் தான் ஈரமான ரோஜாவே. இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. அந்த படத்துக்கு அப்புறமா இவங்களோட மார்க்கெட் எங்கேயோ போயிருக்கணும். ஆனா ஆள் அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமே காணாம போன நடிகைகள்ல இவங்களுக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஈரமான ரோஜாவே படத்தை தவிர்த்து அவங்க நடிச்ச எந்த படமும் சொல்லிக்கிற மாதிரி ஓடவே இல்லை. ஒரு கட்டத்துல மோகினிய ராசி இல்லாத நடிகை அப்படின்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல சினிமா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு அவங்களும் சினிமா விட்டு விலகி போயிட்டாங்க. ஆனா படம் சரியா போகாததுக்கு ஹீரோயின் தான் ராசி இல்லை அப்படின்னு சொல்றது சரி கிடையாதுல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவரஞ்சனி. நிறைய படங்கள்ல ஹீரோக்கு தங்கச்சியா இவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு சில படங்கள்ல ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. இவங்களோட பூனைக்கண் தான் மிகப்பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட கண்ணை பார்த்தே நிறைய யங்ஸ்டர்ஸ் விழுந்திருப்பாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருசா கை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே சினிமாவில இருந்து ஒதுங்கி ஃபாரின்ல போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமா பக்கம் வரவே இல்லை. இவங்களோட நடிப்புல வந்த எது சுகம் சுகம் அப்படின்ற பாட்டை கண்டிப்பா யாராலையும் மறக்க முடியாது. இப்போ டிவியில போட்டாலும் நிறைய 90s kids கண்ணை கூட மூடாம அந்த பாட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுகன்யா. பாரதி ராஜாவால நிறைய ஹீரோயின்ஸ் நம்ம தமிழ்ல அறிமுகமாகியிருக்காங்க. அவங்க எல்லாமே மிகப்பெரிய அளவுல ஹிட்டும் ஆகியிருக்காங்க. அதுல முக்கியமானவங்க தான் சுகன்யா. ஓரளவுக்கு பெரிய நடிகர்கள் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு சுகன்யாக்கு ஆரம்பத்திலேயே கிடைச்சிச்சு. தனக்குன்னு ஒரு குறுகிய காலத்துல எவ்வளவு நல்ல பெயர் சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு நல்ல பெயரை சம்பாதிச்சாங்க. ஆனா சினிமா விட்டு போகும்போது ஒரு ராசி இல்லாத நடிகை அப்படின்னு தான் முத்திரை கிடைச்சிச்சு. புதுநெல்லு புதுநாத்து, சின்ன கவுண்டர், சின்ன மாப்பிள்ளை இந்த மாதிரி படங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ஆனா அதுக்கப்புறமா தான் இவங்களால ஒரு முன்னணி ஹீரோயினா நிலைக்க முடியல. ஏன்னா தொடர்ந்து 1-2 படங்கள் ரொம்ப ஃபிளாப் ஆச்சு. இவங்களை வச்சு படம் எடுத்தா போட்ட காசை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சுகன்யாவை ஒரு ராசி இல்லாத நடிகை அப்படின்னு நம்ம தமிழ் சினிமாவில முத்திரை கொடுத்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நக்மா. நம்ம சூப்பர் ஸ்டார் கூட பாட்ஷா அப்படின்ற படத்துல நடிச்சுமே நக்மா அதுக்கப்புறமா ஒரு சில படங்களுக்கு அப்புறமா காணாம போயிட்டாங்க. அவங்க நடிச்ச காதலன், மேட்டுக்குடி மாதிரியான படங்கள்லாம் ஹிட் தான். ஆனா பிரபுதேவா, சரத்குமார் 2 பேர் கூடயும் காதல் கிசு கிசுல மாட்டி லிவிங் டுகெதர்லாம் வாழ்றாங்க அப்படின்னு நக்மாவோட பேர் அப்ப கொஞ்சம் கெட்டு போச்சு. ஆனா நக்மா ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த டைம்ல இருந்த நிறைய முன்னணி ஹீரோயின்ஸ்க்கு இவங்க தான் பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறமா மார்க்கெட்டே இல்லாம காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவங்க கல்யாணமே பண்ணிக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஸ்தூரி. இன்னைக்குமே சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருக்காங்க இவங்க. அந்த டைம்ல நிறைய யங்ஸ்டர்ஸை கதற விட்டவங்க இவங்கன்னு சொல்லலாம். இப்பவுமே தைரியமான கருத்துக்களை வெளியிடுறதுல இவங்க கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டாங்க. செம போல்டா பேசுவாங்க. இவங்க நடிச்ச சின்னவர் படம்லாம் அப்போ மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா இவங்க நடிச்ச பல படங்கள் அப்படியே மண்ணை கவிடிச்சு போட்ட காசு கூட எடுக்க முடியல. இந்தியன் படத்துக்கு அப்புறமா கஸ்தூரி ஒரு தங்கச்சி மெட்டீரியலாவும் மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாள் சினிமா விட்டு சோசியல் மீடியா விட்டு விலகி இருந்தாங்க. இப்போ சோசியல் மீடியால தன்னோட கருத்துக்களை வெளியிட்டு இப்பவுமே பயங்கர ஆக்டிவா இருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினோதினி. வண்ண வண்ண பூக்கள் படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் இவங்க. முதல் படமே மிகப்பெரிய ஹிட்டு. அதுலயும் அந்த படத்துல வெறும் ஷர்ட் மட்டும் போட்டுட்டு ஒரு சீன்ல வருவாங்க. அதுக்காகவே ஜொல்லு விட்டு தியேட்டர்ல போய் பார்த்த கூட்டம் நிறைய இருக்கு. வினோதினிய அந்த படத்துக்கு அப்புறமா பெருசா யாருமே ட்ரை பண்ணல அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவங்களும் நடிச்ச படம் எதுவும் பெரிய அளவுல ஹிட் ஆகாம சீக்கிரமே சினிமா விட்டு ஒதுங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.